ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு விடுகதை சொல்ல போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஒரே கிணற்றில் ஒரே தவளை, அது என்ன?
நாக்கு.
விழுந்ததும் எழுவான், தண்ணீரில் அழுத்தினாலும் எழுவான், அவன் யார்?
பந்து.
உறைக்குள் இருக்கும், உயிரை பறிக்கும், அது என்ன?
நற்கதிர்.
ஆள் ஏறும் குதிரைக்கு அங்கமெல்லாம் கண்ணு, அது என்ன?
கட்டில்.
நாக்கு இல்லாதவன் நாலும் சொல்வான், அவன் யார்?
செய்தித்தாள்.
தட்டாமல் கொட்டாமல் மேளம் கேட்கும், அது என்ன?
இடி.
கரடு முரடு மனிதனிடம் கனிவான இனிப்பு, அது என்ன?
பலாப்பழம்.
வெட்ட வெட்ட முளைக்குது, வாசனை தைலம் கேக்குது, அது என்ன?
தலைமுடி.
அடிடா பிடிடா என்பான், அறையை விட்டு வெளியே வரமாட்டான், அவன் யார்?
நாக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.